ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். ஓம் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் மிக முக்கியமான விஷயத்தை கூறவே நான் இன்று வந்திருக்கிறேன். இதை முழுவதுமாக கேள் தங்கமே. அப்பொழுதுதான் நான் சொல்ல வருவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி பல மாய வலைகள் சூழ்ந்துள்ளது. உனக்கு எதிராக பல சதித்திட்டங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னிடம் நெருக்கமாக இருந்துவிட்டு உனக்கே தெரியாமல் உன்னை எப்படி வீழ்த்துவது என்று சிலர் திட்டமிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களிடமே நீ சென்று உன்னுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் பகிர்ந்து கொள்கின்றாய். என் தங்கமே, இந்த கலியுகத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் ஒன்று உள்ளது. உன்னுடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் உன்னுடைய பலவீனத்தையும் யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்வதை முதலில் நிறுத்திக்கொள் தங்கமே. உனக்கு ஏதேனும் ஒரு கஷ்டம் வருத்தம் என்றால் என்னிடமே வந்து கூறு, நானே உனக்கு ஆறுதலாக இருப்பேன். நீ மற்றவர்களிடம் உன்னுடைய சோகங்களை சொல்வதால் அவர்கள் உன் முன் உதடளவில் ஆறுதல் கூறுவதை போல கூறிவிட்டு பின்னால் சென்று உன்னுடைய கடினமான சூழலை நினைத்து சிரித்துக் கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்களிடம் அதை கூறி கேலியும் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இது புரியாமல் நீ அவர்களிடமே சென்று அவர்களின் அன்பையும் எதிர்பார்க்கின்றாய், அவர்களுடைய ஆறுதலையும் எதிர்பார்க்கின்றாய். என் தங்கமே, உனக்கு நெருக்கமான உறவுகள் என்று நீ நினைப்பவர்களே என்றும் உனக்கு ஆபத்தானவர்கள். அவர்களிடம்தான் நீ சற்று கவனமாக இருக்க வேண்டும். தூரத்தில் இருப்பவர்கள் கூட உனக்கு கெடுதல் நினைக்க மாட்டார்கள். ஆனால் உன்னுடைய அருகிலேயே இருந்து கொண்டு பல வருடமாக உன்னை துன்பத்திற்கு ஆளாக்கியவர்கள் எல்லாம் உன்னுடைய கூடவே தான் இருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் நான் கூடிய விரைவில் உனக்கு அடையாளம் காட்டவிருக்கின்றேன். உன்னை தள்ளி விடுவதில் மற்றவர்கள் வலிமையானவர்கள் என்று நிரூபித்தால் கீழே விழுந்தாலும் எழுந்து நிற்பதில் நீ வலிமையானவன் என்பதை நிரூபிக்க வேண்டும் மகனே. எத்தனை முறை நீ ஏமாற்றப்பட்டாலும் ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்ற கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலன்களை அவரவர் அனுபவிப்பர். நேர்மைக்கு என்றும் மரணமில்லை. அதனால் நீ எதற்கும் கவலைப்படாதே. உன்னை பயன்படுத்திவிட்டு தூக்கி எறிந்தவர் நிச்சயம் ஒரு நாள் தூக்கி எறியப்படுவார். அதுவரை பொறுமையாக இரு. நீ ஏதும் எதிர்மறையாக சிந்திக்காதே. எல்லாம் நான் பார்த்து கொள்கின்றேன். உன்னை பொறுமையாக காத்திரு என்று கூறுவது உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் அவர்களுடைய கர்ம காலத்தில் கஷ்டப்படும் போது பார்த்து மகிழ்வதற்காக அல்ல, அவர்களை மன்னித்து இரக்கம் காட்டுவதற்காக.
ஏனென்றால் நீ என் பிள்ளை. உன்னை விட்டு சில உறவுகளை மட்டும் நான் விலக்கி வைத்துள்ளேன். அவர்கள் உனக்கு உண்மையாக இல்லை. அதனால் தான் அவர்களை உன்னிடமிருந்து விலக்கி வைத்தேன். அதனால் நீ எதை நினைத்தும் உன்னை ஏமாற்றி விட்டார்கள், விட்டு சென்று விட்டார்கள் என்றெல்லாம் நினைத்து வருத்தம் கொள்ளாதே. அவர்களே உன்னை தேடி வருவார்கள். நான் வரவழைப்பேன். உன்னை சுற்றி நடக்கும் எல்லா விஷயங்களையும் நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். கலங்காதே. தீய எண்ணத்தோடும் உனக்கு தீமை செய்திடவும் இனி யாரும் உன்னை நெருங்க முடியாது.
என் அன்பு குழந்தையே, என்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டங்களும் துன்பங்களும் இருக்கின்றதே, நான் என்ன செய்ய போகின்றேன் என்று நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தாயல்லவா? இதோ உன்னுடைய கெட்ட நேரத்தை முடித்து வைத்து உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நீ எதிர்பார்த்தது போல் சந்தோஷத்தை அனுபவிக்கும்படி உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. அதற்கான அதிர்ஷ்டமும் உனக்கான அருளையும் என்னிடமிருந்து நீ பெற்று விட்டதால் தான் இப்போது இதை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய அப்பாவான Perumal இன் வாக்கு ஒருபோதும் பொய்யாக போனதில்லை என் செல்லமே. இதை முழுவதுமாக கேட்டால் எல்லாமே உனக்கு புரியும். இந்த உலகத்தில் கஷ்டங்கள் கவலைகள் உனக்கு மட்டும்தான் என்று நினைக்காதே. சந்தோஷத்தை மட்டுமே அனுபவிக்கும் மனிதர்கள் யாரும் இங்கு கிடையாது. எவ்வளவுதான் கோடீஸ்வரராக இருந்தாலுமே கூட அவர்கள் வாழ்க்கையிலும் சோதனைகளும் கஷ்டங்களும் கண்ணீரும் கவலையும் இருக்கத்தான் செய்கின்றது. யாருமே இங்கு வாழ்நாள் முழுவதும் சிரித்துக்கொண்டே வாழ்ந்ததும் கிடையாது, அழுது கொண்டே மடிந்ததும் கிடையாது. உன்னையும் நான் வருத்தப்பட்டு கொண்டே வாழ விடமாட்டேன் என் செல்லமே. எல்லாவற்றையும் சரி செய்து உனக்கு சந்தோஷத்தை கொடுப்பதற்காகத்தான் இப்போது உன்னை நோக்கி பேச வந்துள்ளேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை பிரச்சனைகள் என்று நினைக்கிறாயோ அது சிறிதாக இருந்தாலும் சரி, பெரிதாக இருந்தாலும் சரி, தனியாக சமாளித்துக் கொள்ள பழகிக்கொள். அப்போதுதானே உன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை உன்னால் உணர முடியும். இந்த உலகத்தில் உள்ள எல்லா நோய்களுக்கும் மருந்தாக அன்புதானே இருக்கின்றது. அன்பு மட்டும் பொய்யாய் போய்விட்டால் அதைவிட கொடிய விஷயம் என்று இங்கு எதுவுமே கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையிலும் அன்பு ஒருபோதும் பொய்யாக போகும்படியோ, எல்லா மனிதர்கள் உன்னை சுற்றி சூதுவாது செய்பவர்களாகவோ இருக்கும்படியும் நான் வைத்து விட மாட்டேன் என்றெல்லாமே. இப்போது நான் உன்னிடம் வந்து பேசிக் கொண்டிருப்பது உனக்கு ஆறுதல் சொல்வதற்காக கிடையாது. உன்னுடைய காயத்திற்கு இது தற்காலிக தீர்வாகவும் இருக்காது. உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு தேவையான மாற்றங்களை நான் கொண்டு வந்து உன்னுடைய மனக்காயத்திற்கு மருந்து போடப் போகின்றேன். நீ எப்போதும் ஆறுதலை தேடி மற்றவர்களை நாடி போகாதே. அதற்கு பதிலாக இதில் என்ன மாறுதல் கொண்டு வரலாம், நாம் என்ன தவறு செய்கின்றோம், எதை சரி செய்தால் மீண்டும் இப்படி ஒரு கஷ்டம் நம் வாழ்க்கையில் வராது என்று உண்மையாக யோசித்துப்பார். உனக்கான நல்வழிகளை நான் ஆயிரம் மடங்கு காட்டுவேன் என் செல்லமே.
நீ ஒரு விஷயத்தை உண்மையாக நேசித்தால் அது நிச்சயம் உன்னை தேடி வந்து சேரும். நம்பிக்கையோடு காத்திருந்தால் நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் ஏமாற்றமடையாமல் பெற்று விடுவாய் என்றெல்லாமே. எல்லாமே உனக்கு தெரிந்தாலுமே கூட எதுவும் தெரியாதது போல் இருந்து பார்த்தாலே அந்த பண்பின் மூலமாக உன்னுடைய வாழ்க்கையை நீ உயர்வான இடத்திற்கு கொண்டு வந்து விடலாம். அதை விட்டுவிட்டு சில விஷயங்களை வைத்துக்கொண்டு எல்லாமே தெரிந்தது போல் எல்லோரிடமும் பேசிக்கொண்டு இருக்காதே என்றெல்லாமே. நீ என்னதான் எளிய வாழ்க்கையை வாழ்ந்தாலுமே கூட சிந்தனையில் நீ உயர்ந்த மனிதனாகத்தான் இருக்க வேண்டும். உன்னுடைய சிந்தனையும் செயலும் சிறப்பாக இருக்கும்போது உன்னுடைய வாழ்க்கையானது நிச்சயமாக நீ எதிர்பார்த்தபடி சிறப்பானதாக செய்து கொடுப்பேன் என்றெல்லாமே. எளிமையான வாழ்க்கையைத்தான் உன்னுடைய Perumal எப்போதுமே விரும்புபவனாக இருக்கின்றேன் என்பதை புரிந்து கொள்ளேன் தங்கமே. எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் தொடங்குவதற்கு முன்பாக ஆயிரம் முறை யோசி. ஆனால் அதை தொடங்கிய பிறகு எவ்வளவு தடைகள், ஆயிரம் தடைகள் வந்தாலுமே கூட அதை தகர்த்து கொண்டு முன்னோக்கி போய்க்கொண்டே இருக்க வேண்டுமே தவிர இதை செய்யலாமா வேண்டாமா என்று மட்டும் ஒரு முறை கூட யோசித்து நின்று விடாதே. எப்போதுமே நீ முன்னோக்கி போய்க்கொண்டே இருக்க வேண்டும். என்னால் முடியுமா என்ற கேள்விக்குறி உன்னுடைய மனதில் வரவே கூடாது. என்னால் எல்லாம் முடியும் என்கின்ற நம்பிக்கை நட்சத்திரமாக நீ இருந்தால் நீ நினைத்ததை நிச்சயமாக நான் உனக்கு முடித்துக் கொடுப்பேன் என்றெல்லாமே. இப்போதுதான் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டதல்லவா? இனி எல்லாமே உன்னுடைய விருப்பப்படியும் உன்னுடைய இஷ்டம்படியும் நடக்கும்படி நான் பார்த்துக் கொள்கின்றேன். இந்த உலகத்தில் உள்ளவர் யாராவது உன்னை ஏதாவது ஒரு குறை சொல்லி வசைபாடினால் அதை நீ கண்டு கொள்ள வேண்டாம் என்றெல்லாமே. ஏனென்றால் இங்கு யாரும் என்ன செய்தாலும் எதை செய்தாலும் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாலும் அவர்களை விமர்சிப்பதற்காக இங்கு ஒரு கூட்டம் இருந்து கொண்டேதான் இருக்கின்றது. அப்படி உன்னை பற்றி விமர்சனம் செய்பவர்களையும் பற்றி நீ கண்டு கொள்ளாமல் இருந்தால் அதுதான் உன்னுடைய வாழ்க்கைக்கும் நல்லது, உனக்கும் நல்லது. தேவையில்லாமல் உன்னுடைய மன நிம்மதியை நீ குலைத்து